Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்ன கேவலமான காரியம் பண்ணி வச்சிருக்கடா. பெத்த அப்பங்கிட்ட தான் நேர்மையா இல்ல, பாக்குற வேலையிலயாவது நேர்மையா இருக்கலாம்ல. இவ்வளவு கீழ்த்தரமா பிஹேவ் பண்ணிருக்க.
பா, என் நிலைமை தெரியாம சும்மா பேசாதீங்கப்பா. நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு மோசமான ஆளு கிடையாது. நான் பண்ணது தப்பு தானே எனக்கு நல்லாவே தெரியும். என் மனசாட்சிக்கு பயந்து தான்பா நான் அப்படி பண்ணேன்.
<laughs> நல்லா சமாளிக்கிறடா.
அப்பா, என் சூழ்நிலையில இருந்து பாருங்க, அப்புறம் என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு புரியும். இவ வேற பெரியமா பொண்ணு கல்யாணத்துக்கு போகணும், மொய் செய்யணும்னு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஏற்பாடு பண்ண முடியல.
அதுக்காக இப்படியாடா பண்ணுவ?
வேற என்ன பண்ண சொல்றீங்க என்ன? என் நேரம் ஒர்க் அவுட் ஆகல, மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிக்கிறேன்.
ஏண்டா இந்த நிமிஷம் வரைக்கும் நீ பண்ண தப்புக்கு நீ வருத்தப்படவே இல்லை பத்தியா?
என்னப்பா பெருசா தப்பு பண்ணிட்டேன்? கோடி கோடியா கொள்ள அடிச்சனா? சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்கப்பா.
இல்ல பிரபு, நீ பெரிய தப்பு பண்ற. ஒருத்தன் பண்ற தப்புலயே பெரிய தப்பு எது தெரியுமா? தான் பண்றது தப்பே இல்லைன்னு நினைக்கிறான் பார், அதுதான்.
அப்பா, சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க, என்ன வெறுப்பேத்தாதீங்கப்பா. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
நானா? என்னடா இது, நானா உன்னை சர்வீஸ் பண்ண போன இடத்துல ஃப்ராடு பண்ண சொன்னேன்?
நீங்க வீட்டை வித்து பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஏன் சர்வீஸ் பண்ண போறேன்? சர்வீஸ் சென்டர் ஆரம்பிச்சு ஓனர் ஆயிருப்பேன். அதைத்தான் செய்ய மாட்டேங்கிறீங்களே.
<laughs> அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில இங்க வந்து நிக்கிற. இப்போ உனக்கு என்ன வேணும்? கல்யாணத்துக்கு போகணும், மொய் எழுதணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே? கங்கா, உன்னுடைய பெரியம்மா பத்திரிக்கை கொடுத்த அன்னைக்கே நான் தேதியை குறிச்சு வச்சுட்டேன், பணத்தையும் ரெடி பண்ணிட்டேன், வாங்கிக்கடா. ஆ?